அலைஹி வஸல்லம் வந்து அவரை அவுத்து விட்டாங்க. அப்போ ஒரு பாவம் செஞ்சா உடனே சஹாபாக்கள் வந்து முடங்கக்கூடிய இடம் எது? பள்ளிவாசலாகத்தான் இருக்கும். இப்படி அருமையானவர்களே, இதுதான் ஆரம்ப காலங்களில் எதுவானாலும் ஒரு கடன் சுமை, ஒரு பாரம், எல்லாவற்றுக்கும் பள்ளிவாசல் தான். அத்தனைக்கும் பள்ளிவாசலுக்கு வந்தாங்க. இதுதான் ஒரு முஸ்லிமுடைய வாழ்க்கையில பள்ளிக்கு உள்ள தொடர்பு. இது இன்னைக்கு நாம பள்ளியினுடைய தொடர்பை முற்றிலுமா புறக்கணிச்சிட்டோம். பெருமானார் சொன்னாங்க, அஹப்புல் பிலாதி இலல்லாஹில் மசாஜித், வீடுகளில் அல்லாஹ்வுக்கு பிரியமானது பள்ளி. இந்த பள்ளியில நாம நேரத்தை குறைச்சிட்டோம், கடை வீதிகளில் நேரத்தை அதிகப்படுத்திட்டோம். எனவே இந்த ரமதானுடைய காலத்திலாவது பள்ளியினுடனான தொடர்பு அதிகப்படுத்தும். எல்லா காலத்திலும் இருக்கணும். குறிப்பா ரமதான் இதோ ஓடிட்டு இருக்குது, 8 தராவி முடிஞ்சிருச்சு, 10 ஜுசு குர்ஆன்ல 3ல ஒரு பாகத்தை முடிச்சிட்டோம். எஞ்சி இருக்கிற இந்த காலங்களிலாவது நம்முடைய தொடர்பு பள்ளியோடு இருக்கணும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸ்ல சொல்வது போல 7 நபர்களுக்கு மறுமையில அல்லாஹ் அர்ஷுடைய நிழல்ல இடம் கொடுக்கிறான். அதுல ஒருத்தர் யாருன்னா யாருடைய இதயம் பள்ளியோடு சம்பந்தப்பட்டிருக்குதோ அவருக்கு. அதனால பள்ளியுடனான தொடர்பு அதிகப்படுத்தணும். பள்ளிக்கு வந்தோம்னா பள்ளியை பார்வையிடணும். பெருமானார் பள்ளியை அப்படியே பார்ப்பாங்க. எங்கேயாவது சோத்துல ஏதாவது ஒட்டி இருந்தா அதை தானே எடுப்பாங்க, யாரையும் கூப்பிட மாட்டாங்க. ஒரு தூசி இருந்தா அந்த தூசியை தானே எடுத்து வெளியே போடுவாங்க. அது மண் தரதான் அது அந்த காலத்துல. யாராவது எச்சி துப்பி இருந்தாங்கன்னா அதை எடுத்து பெருமானார் தானே அப்புறப்படுத்துவாங்க. சொல்லுவாங்க, பள்ளியில் கிடக்கின்ற இந்த தூசுகளை அப்புறப்படுத்துவது உங்களுடைய பாவங்களுக்கு பரிகாரம். இன்னொரு ஹதீஸ்ல சொன்னாங்க, அல்லாஹ் என்னுடைய உம்மத்தினுடைய அமல்களை எடுத்து காட்டுனா அதுல இந்த அமலும் இருந்தது. பள்ளியில ஒரு மனிதர் ஏதாவது ஒன்றை கண்டு அதை அப்புறப்படுத்தினால் அதற்கு கிடைக்கிற சவாபையும் அல்லாஹ் எனக்கு காட்டினான். இதுவெல்லாம் பள்ளி சம்பந்தப்பட்ட இந்த செய்திகளை அல்லாஹ் இந்த வசனங்களிலும் ஹதீசுகளிலும் சொல்லப்படுகிறது. எல்லாம் வல்ல அல்லாஹ் பள்ளியினுடைய மாண்பையும் மதிப்பையும் மதித்து நடக்கக்கூடியவர்களாக ஆக்குவானாக. பள்ளி சம்பந்தப்பட்ட இன்னொரு செய்தியை சொல்லி முடிச்சிடுறேன். பள்ளிவாசலுக்குள்ள வியாபாரம் செய்யக்கூடாது. நபி அவங்க சொன்னாங்க, யாராவது பள்ளியில் விற்பதை கண்டார், பள்ளியில் வாங்குவதை கண்டார், நீங்க அவரை பார்த்து சொல்லுங்க, அல்லாஹ் உன்னுடைய வியாபாரத்தை லாபகரமாக ஆக்க வேண்டாம்னு சொல்லுங்க. பள்ளிவாசல்ல வியாபாரம் செஞ்சா உன் வியாபாரம் லாபமாக கூடாதுன்னு சொல்லிடுங்க. பள்ளிவாசல்ல காணாம போன பொருளை தேடவும் கூடாது, அறிவிப்பு செய்யக்கூடாது. இன்னாருடைய வாட்ச் இங்க இருக்குது, இது பள்ளிவாசல்ல அறிவிப்பு செய்யக்கூடாது. காணாம போன பொருளை பள்ளிவாசல்ல அறிவிப்பு செஞ்சா அதுக்கு நபி என்ன சொன்னாங்க, உன் பொருள் கிடைக்காமே போகட்டும்னு சொல்லிருங்க. பள்ளி இதற்கான இடம் இல்லை, இதற்காக பள்ளிவாசல் கட்டப்படலை. அப்ப காணாம போன பொருளை தேடுவதற்கு, வியாபாரங்கள் செய்வதற்கான இடம் அல்ல பள்ளிவாசல். எனவே பள்ளியில சரக்கை கொண்டு வந்து வியாபாரம் செய்யறது இதுவெல்லாம் ஹதீஸிலே தடுக்கப்பட்டிருக்கிறது. எல்லாம் வல்ல அல்லாஹ் பள்ளிவாசலை கண்ணியப்படுத்தக்கூடிய மக்களாக நம் எல்லோரையும் ஆக்கி அருள்வானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.